Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம display saree collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ display sarees அப்படின்னாலே ரொம்பவே வந்து நமக்கு வந்து விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கோ அன்னைக்கு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் அந்தந்த செக்ஷனில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க display sarees பார்க்குறதுக்காகவே நம்ம வந்து Naachiyars வரலாம். ஸோ இன்றைக்கி நம்ம display saree collections தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி நாச்சியார்ஸில் இப்படி நடந்து போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லா புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்தந்த செக்ஷனில் இப்படி டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இப்போ நமக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா இந்த செக்ஷனில் நின்று இதில் கலர்ஸ் காட்டுங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது பனாரஸ் காட்டன், வாரணாசி காட்டன் செக்ஷனுக்கு. ஸோ ஒவ்வொரு செக்ஷனாக போகலாம். அடுத்து பியூர் காட்டன் செக்ஷன்லாம் அடுத்தடுத்து இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பனாரஸ் காட்டன், வாரணாசி காட்டன் பார்ப்போம். அக்கா, இது என்ன காட்டன்க்கா? பனாரஸ் காட்டன். ரேட்டுக்கா? ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்பிளேல அந்த சாரீ ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு சாரீ வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வாரணாசி சில்க் சாரீ. அக்கா, இந்த சாரீ ரேட்டு ரேட் டேக்கே காணுமே.
ஆயிரத்தி
ஆயிரத்தி பத்து ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. அக்கா, டிஸ்பிளேல இருக்கட்டும். ரேட்டு பார்க்குறீங்களா? சரி பாருங்கள் பாருங்கள்.
ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு
ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு. இதுவும் வாரணாசி சில்க்கு தான் எனக்கா?
போச்சம் இது கோராமிஸ்.
கோரா மஸ்லினா? ஸோ கோரா மஸ்லின் வந்து வாரணாசி லுக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது கோரா மஸ்லின்.
இது தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சு.
ஸோ அடுத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு ஒரு Varanasi silk pattern saree. So அடுத்து இது வந்து நம்ம கலம்காரி பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம kalakal collectionsல. இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ இது ஈஸியாக இருக்கு பாருங்க இப்படி ரேட்டை பார்க்க. ஸோ மடிப்பு பொறுத்து மாறுது. அடுத்து நம்ம பார்க்குறது ஐஃபோன் புட்டான்னு சொல்லிட்டு இந்த சாரீ நம்ம kalakal collectionsல பார்த்துருக்கோம். இன்னும் இந்த வீடியோ பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஐஃபோன் புட்டா அந்த சாரியோட பேர். இது வாரணாசி தான். ஸோ வாரணாசி கலெக்ஷன்ஸில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு. ஸோ ஒரு சைடு ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. இங்கிட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரணாசி கா கலெக்ஷன்ஸும் பனாரஸ் காட்டன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இங்கே வந்து கிறிஸ்மஸ் சாரீ மடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கிறிஸ்மஸ் வந்து நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நாச்சியார்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறையா varieties of Christmas collections white sarees வந்து நம்ம நாச்சியார்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ செக்ஷன் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா காட்டன், ஜெய்ப்பூர் காட்டன்லாம் இந்த சைடு இருக்குது. நம்ம அங்கிட்டிருந்து வருவோம், அப்போ தான் ஒரு கிளியர் வியூ கிடைக்கும். ஸோ இங்கிட்டும் வந்து கிறிஸ்மஸ் சாரீஸ் தான் மடிச்சிட்டு இருக்காங்க, ஒயிட் சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து Jaipur cotton. So Jaipur cotton ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இந்த டெம்பிள் சாரின்னு சொல்கிறாங்க. So temple cotton saree. அக்கா, இது மல்மலா? மஸ்லின், ஃபைன் மஸ்லின். என்னதுக்கு அது பேர்? மல்மல் தானா? கிளாத் மல்மல்ல வந்து மஸ்லின் வெரைட்டி வந்திருக்கு. ஸோ இது ரேட்டு அக்கா, இது ரேட்டு அந்த இருக்குது ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அடுத்து வந்து டோலா சாரீ. இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சில் Dola silk linen painting saree எனக்கா.
ஆமாங்க.
ஸோ பெயிண்டிங் கலெக்ஷன். இது ரேட்டு இந்த இருக்குது அறநூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ லோ ரேஞ்சஸ்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இது கேரளா சாரீ. இப்போ நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு கூட இந்த மாதிரி ஒயிட் சாரீ எடுத்துக்கலாம்.
ஆயிரத்தி
ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ கேரளா சாரீ கலெக்ஷன். அக்கா இந்த சாரீ இது என்ன சாரீ?
அது லினன் தான், லினன் சில்க் இது.
லெ லினன் சில்கா?
ஆமாம், லினன் சில்க்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ரேட்டு?
இது வரையும்
ஸோ இந்த சாரீ எவ்வளோன்னு பார்த்துருவோம்.
பிச்சு பிச்சு வாய் சில்க் அதுலேயே ஆயிரத்தி நானூற்றி.
பிச்சுவாயாக்கா? பிச்சுவாய் கலெக்ஷன் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ பிச்சுவாய் லெனன் காட்டன் ஸ்டஃப்பில் பிச்சுவாய் வெரைட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸும் கொல்கத்தா காட்டன் கலெக்ஷன்ஸும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம வந்திருக்க செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா fancy collections. So fancy cotton saree செக்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு சாரியாக நம்ம என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குன்றதை பார்க்கலாம். இது என்ன இது என்னது? அள்ளி தெளித்த மாடல். ஆ சாட்டின் சாரீ.
சாட்டின் சாட்டின்
ஸோ அந்த நெட் ப்ளவுஸோடு வந்திருக்கு சாட்டின் சாரீ கலெக்ஷன்.
நெட்டு ப்ளவுஸு.
இது பனாரஸில் சாஃப்டி கொண்டு வந்திருக்காங்க.
இது பனாரஸ் சாட்டி.
ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு. இப்போ இது ஃபேன்சி காட்டன் செக்ஷன் கிடையாதா?
இல்லை இல்லை, பனாரஸ் சாட்டி, பனாரஸ் சாட்டி.
ஸோ அந்த செக்ஷன் மாறிடுச்சு. இது
இது வந்து இதுக்கா Uppada silk, Kerala dies டேஸ்டில் வரும், கேரளா காட்டன்.
Uppada silk, ஓ கேரளா காட்டன் மாதிரி டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. சாரீ பார்த்தீங்கன்னா இங்கிட்ட பேக் சைட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஆயிரத்தி தொண்ணூறுரூபா இருக்கக்கூடிய சாரீ.
இது பனாரஸ் சாட்டி, அதிலே பிங்க் காப்பர் டிசைன் இருக்கும்.
பிங்க் காப்பர் பனாரஸ்லேயே வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா. இது பனாரஸ் சாஃப்டி தான்.
இது பனாரஸ் சாஃப்டிலே டிஜிட்டலு.
டிஜிட்டல் பிரிண்ட்டு ஆயிரத்தி பதினஞ்சு ரூபாயில் பனாரஸ் சாஃப்டியில் டிஜிட்டல் பிரிண்ட்டு.
இது பனாரஸ் காட்டன் தான், காட்டன் தான்.
பனாரஸ்லேயே காட்டன் ஆயிரத்தி நூறுரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ உங்களுக்கு செக்ஷன் மாறிடுச்சு. இது ஜெய்ப்பூர் காட்டன், கொல்கத்தா காட்டன் தான். பட் இது ஃபேன்சி காட்டன் கிடையாது. இது பனாரஸ் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. பியூர் காட்டன் செக்ஷன் அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ வாங்க பியூர் காட்டன் செக்ஷனுக்குள்ளே போய் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி டிஸ்பிளே பண்ணக்கூடிய சாரீ வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் செக்டு பேட்டர்னில். இது பெரிய கட்டம், இது குட்டி குட்டி கட்டம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி பதினஞ்சு, இது அறநூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ இதெல்லாம் வந்து செட்டிநாடு காட்டன் சாரீஸ். இதிலே செட்டிநாடு காட்டனில் இன்னொரு வெரைட்டி பாருங்கள். அந்த மாதிரி எனக்கு வந்து கட்டம்லாம் வேணாம்னா நீங்கள் எப்படி எடுக்கலாம். எழுநூற்றி அஞ்சு ரூபா. லாவெண்டர் கலர் செம்மையாக இருக்குல்ல. இது அறநூற்றி எழுபத்தஞ்சு. ஹேண்ட் பெயிண்டிங்கா? ஸோ வந்து ஹேண்ட் பெயிண்டிங் சொல்கிறாங்க. கையிலே வரைவாங்களா? So hand paint painting saree. இது இதுவும் செட்டிநாடு தானா? நைன் எயிட்டி த்ரீ ஜெரி வாயில் கட்டம்னு போட்டிருக்காங்க நைன் எயிட்டிக்கு. இதுவும் செட்டிநாடு தானா? Eight eighty five. So இதுவும் செட்டிநாடு தானா?
இது வனசிங்காரம்.
இது வனசிங்கமா?
வனசிங்காரம்.
வனசிங்காரம்.
அதிலே வெளியே
ஆ okay okay. ஆ வனசிங்காரம். இதுவும் செக்டு பேட்டர்னில் உங்களுக்கு. இதுன லாங் பார்டர், நாராயணப்பட்டு லாங் பார்டர் ஆயிரத்தி ஐம்பது.
நாராயணபேட்டை.
இதுன நெகமம் காட்டன் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதில் நெகமம் காட்டன் சாரீ.
இது நேமம் காட்டன். ஆயிரத்தி.
ரெண்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது. ஒரே பேட்டர்ன் தான் உங்களுக்கு, கலர் தான் மாறுது. ஸோ நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எல்லாமே new arrivals ஆஃப் Naachiyars. இன்றைக்கி டிஸ்பிளே பண்ணிருக்கக்கூடிய சாரீ நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் டேக் கேர், டாட்டா, பாய்.